வந்து இப்போதான் டைம் கிடைச்சது அதனால இன்றைக்கு முதலாக இந்த இடத்துல இறங்கி இருக்கிறோம் சேவை செய்ய வந்திருக்கிறோம் டாக்டர் அந்த மருத்துவ சம்பந்தமான ஆலோசனைகள் கொஞ்சம் கொடுப்பமண்டு இந்த தண்ணியால் வர பிரச்சனைகள் ஸோ அதில் மருத்துவ ஆலோசனைகள் கொஞ்சம் மருந்துகள் கொடுத்து அப்படியான சேவைகள் செய்யறதுக்காக இறங்கி இருக்கிறோம் இந்த சந்தோஷப்படுறீங்களா என்ன என்ன நினைக்கிறீங்க நீங்கள் இல்லை இது செய்யவே இல்லை இப்போ இதுக்குள்ள வரையக்க வந்து அதுலேயும் நாங்கள் நின்றுட்டோம் கொஞ்சம் இறங்க வேணாம்னு சொல்லி பிறகுதான் நானும் நான் இறங்கினாங்க சந்தோஷப்படுறேன்றதை விட இவ்வளோ இவ்வளோ நான் அதில் ஜோதிச்சு நான் எவ்வளோ அந்த ஆடு மேய்க்கிற மாடு மேய்ச்சிக்கொள்ளும் அதை அவங்களே அதுகளுக்கு சாப்பாடு போட்டு அவங்க தங்களையும் பார்த்துக்கொண்டு அதுகளையும் பார்த்து கொண்டு கஷ்டப்பட்டுருக்கேன் எனக்கு இதெல்லாம் அனுபவமே இல்லை இப்படி இவ்வளோ வெள்ளத்துக்கு நின்று வேலை செஞ்சு அனுபவம் இல்லை இது முதல் தடவை எனக்கும் சந்தோஷமா இருக்கு ஆனால் ஒரு வாரத்தில் கஷ்டமா இருக்குது சாப்பாடுக்கு இந்த இந்த ஏரியாவில் வந்து விசாரித்த இடத்துல ஒரு அறுபத்தஞ்சு குடும்பம்னா அதில் ஒன்று ரெண்டு குடும்பத்துக்கு தான் கேஸே இருக்குமா அப்படின்ட்டு சொன்னாங்க அப்போ அடுப்பு ஊட்டி சமைக்கிறது எல்லாம் சரியான கஷ்டம் ஏன் அப்போ இவங்க அங்கே போகலன்னு கேட்டால் அந்த பிள்ளைகள் இருக்கிறார்கள் இடம்பெயர்ந்து போன போனா கஷ்டம் அதனால வந்து தான் தாங்க இதுக்குள்ளேயே மேனேஜ் பண்ணி சொன்னாங்க ரெண்டு காலேஜ் பார்க்கிறதுல எங்களால் முடிஞ்ச உதவியை செய்வோம் வந்திருக்கிறோம் எங்களுக்கு ஏண்டா இது வரைக்கும் இப்போ சில நீதிமன்ற விஷயங்களும் இருக்கிறதால கொஞ்சம் வழியாக வழியாக வந்து வேலை செய்யறது கொஞ்சம் கஷ்டமான அதுக்குள்ளேயும் கட்டாயம் வர வரவும் வந்து நான் இந்த ஊரை பற்றி ஒரு பெருமையும் இருக்குது இந்த ஊர்ல படிப்பு சம்மந்தமாக இந்த ஊர் வந்து பர்சன்டேஜ் வழியில போகுதுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா

இது தாண்டினா தண்ணி இல்ல சொன்னாங்க இது பழைய பழைய தலைவர்கள் வாழ்ந்த இடம் அவங்க இந்த வீடு கட்டின அதெல்லாம் சொன்னாங்க இந்த வீடு என்ன என்னென்ன மாதிரி கட்டி இருக்கிறாங்க என்னதுக்காக அப்படி கட்டப்பட்டது அதெல்லாம் நாங்க இதுல இருந்து நின்று கேட்டுக்கொண்டிருந்தாங்க அந்த விதத்துல எனக்கு அந்த பழைய வரலாறுகள் தெரியாட்டியும் இப்ப அதை பார்க்க கிடைக்க வந்து சந்தோஷமா இருக்குது ஆனா இன்னொரு தடவை வந்து இந்த வெள்ளமெல்லாம் முடிய வந்திருக்க பாக்கணும் என்னை அந்த பழைய வரலாறுகள் முப்பது வருட போர் முடிந்த அந்த போர்கள் வந்து நான் காதால கேட்டதுதான் அந்த அவருக்கு பிறகு அந்த அவர்கள் வாழ்ந்த இடம் என்று சொல்லிக்கொள்ள இதுக்கு வந்து கட்டாயம் பார்க்கணும் என்ற ஒரு விருப்பம் எனக்கும் இருக்குது சரி அப்ப நீங்க உங்களோட சேவையை தொடங்கி இப்படியே தொடர்ந்து செய்யுங்கோ உங்களோட மன்னர் நிலவரத்தை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா மன்னார் அங்கேயும் இப்போ பாதிக்கப்பட்ட இடங்களில் கூட பார்க்கக்குள்ள மன்னாரில் கூடண்டு எங்களுக்கு லிஸ்ட் வந்தது மன்னாரில் வந்து கூட வெள்ளப்போ வெள்ளத்தளவு கூட எப்பயுமே அந்த காலத்துலேருந்தே இந்த பாதிக்கப்பட்ட ஆக்கள் வந்து மன்னாரில் எப்பயுமே கூட தான் அது சம் அதுகளுக்கு வந்து அங்கே த அங்கே வந்து நிறைய அரசு ஆர்ப்பாட்ட நிறுவனங்கள் எல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறாங்க எனக்கு அங்கே போகவேன்னு கிடைக்கல என்னென்ன சொன்னால் பாலிமென்ட் முடிஞ்சு அப்புறம் வழக்கு வழக்கு முடித்துக்கொண்டு மன்னாரில் அப்படி எங்களால் தான் வந்தது முதல் அப்போ அங்கே சுச்சுவேஷனை கா பார்த்து சமூக வலைதளங்களில் பார்த்து அறிஞ்ச தான் அதை விட மாதிரி அறிஞ்ச ஒன்றுனா சரி ஓகே நீங்கள் அவங்க சேவையை தராங்க அப்படியே ஒரு சட்டத்திறனியவர் அவர் தெரியாத ஆக்களே இல்லை அவருக்கும் டாக்டருக்கும் எங் இப்படி ஒரு தொடர்பு வந்ததுன்னா மன்னார் வழக்கில் தான் மன்னார் வழக்கில் வந்து எனக்கு டாக்டருக்கு எதிரான ஒரு அந்த சைட்டில் நின்று வாட் அப்படின்னவர் அவர்கிட்ட யூனியராக இருக்கேன் யூனியராக தான் நான் இருந்தேனா நான் டாக்டருக்கு சார்பாக இருந்தால் நின்றனா அந்த அதுலேருந்து கொஞ்சம் என் மண்ணாரில் பிரபலிகமாக போன ஒரு ஒருக்காக சட்டத்திறனையும் அந்த இருந்து எங்களோடய சேர்கிற பேரும் வந்து கூட இந்த வளத்தில் கொஞ்சம் கிளாஷ் ஆகி கிளாஷ் ஆகி வந்தது அதோட நான் சிவரை பெற்றி சொல்லணுமெண்டா சேர் வந்து உண்மையிலேயே ஒரு ஒரு இருக்கிற இடத்துல வந்து நல்ல ஒரு கலகலப்பான மெடிசன் சிங்கள ஓயஸில் இருந்து எல்லாருக்குமே எந்த தமிழாக இருக்கட்டுக்கும் சிங்கல்ஸாக இருக்கட்டும் முஸ்லீம்ஸாக இருக்கட்டுக்கும் பிடிச்ச ஒரு ஒரு சட்டத்தர நீராக தான் திடீரென்று தான் எனக்கு இந்த நியூஸ் வந்தது வவுனியா ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிருக்குது சரியான சீரியஸ் வந்து நைட்டு அட்மிட் ஆகி இப்போ ஃபெயிலியர் ஆகிட்டேன்ட்டு ஜெஃப்னாக்கு ட்ரான்ஸர் பண்ணலாமா இல்லையான்னு சொல்லி யோசிக்கிறாங்கன்னு சொல்லி எனக்கு நியூஸ் வந்தது அப்படி உடனே டாக்டர்கிட்ட ஃபோன் பண்ணி ஒருக்கா வவுனியால் அடிச்சு கேளுங்க இந்த மாதிரி நியூஸ்ன்னு சொல்லியிருக்கா போய் பார்க்கலாமண்டா போவோம்னு சொல்லி கேட்டிருந்தேன் நான் அப்போ டாக்டர் ட்ரை பண்ணி பார்த்து அப்படி ஒருத்தருமே அட்மிட் ஆகலை அப்படி ஐசியூலேயும் இல்லை ஐடியூலேயும் இல்லை ஓட்லேயும் இல்லைன்னு சொல்லிவிட்டாங்க இப்போ எதாவது டாக்டர் நினைச்சுட்டே அது சிட்சாக இருக்குமென்ட்டு சொல்லி சும்மா வந்த நியூஸோ தெரியுது நான் எனக்கு எனக்கு வந்தது ஒரு உத்தியோகபூர்வ நியூஸ் அதாவது வந்து கௌதம் சுவரோட க்ளோஸ் ஆகிருப்ப ஒரு ஆள் மூலமாக வந்தவனது தான் பிறகு இப்படி இரவு இறந்துட்டார் என்று சொல்லி இரவு தான் எனக்கு தெரிய வந்தது உண்மையிலேயே எனக்கு சட்டம் சட்டம் அண்டாக என்ன சட்டத்துக்கான ஒரு சட்டத்தை படைப்பிச்சது நான் முதல் முதலா ஃபஸ்ட்டு பீரியட் சண்டதன்ங்கிற சுவரோட தான் அவர் போனது வந்து வடக்கு கிழக்குக்கு உண்மையிலேயே ஒரு இழப்பு நல்ல சிறு சிறமையான ஒரு சட்டத்திறணி அவரோட அப்பாவுமே ஜோன் தாசன் மன்னாரில் வந்து பிரவழியமான சட்டத்திரணி அவர் எனக்கு தெரியாத ஆட்களை இல்லை அவர் விழப்பு மன்னாருக்கும் சரி எல்லா சக இடங்களிலும் தமிழ்வாழ் சகூகங்கள்ல வந்து ஒரு பெரிய ஒரு இழப்பு சேர சேர ஆத்மா சாந்தி அடையவன் வந்து நான் வேண்டி கேள்வி உண்டு சொன்னால் அரசாங்கம் பொறுப்பதுக்கு பிறகு அரசியல் கைதிகள் விடுதலை சம்பந்தமாக கொண்டு இருப்பார் அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து இப்போ இப்போ தடுப்பது ரிமாண்டில் இருக்கிற ஆக்களுக்கு அதாவது சட்டவாளர்கள் இல்லை வழக்க எனது கோட்ஸுக்கு கொண்டு வரதுக்குரிய ஒரு உதவிகளும் இல்லாமல் இருக்குங்க அப்படியான ஆக்களுக்காக சட்டவாளர் என்ற ரீதியில் நீங்கள் அவர்களுக்கு ஏதாவது அவர்கள் உதவி கேட்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்வீர்களா എല്ലാ സട്ടത്തിലേ മുൻവരുവാ ചില വിഷയങ്ങൾ എടുത്ത് പാകുമോ நிறைய லோயர்ஸுக்கு நிறைய விஷயம் தெரிய வராது எங்களுக்கு இப்படி ஃப்ரீ அட்வைஸ் வலமா இருக்கிறாங்க சட்டத்திறனிகள் இல்லை சில சிறை கைதிகளில் கூட நிறைய சட்டத்திறன்கள் இல்லாமல் வெளியே வர்றதுக்கு பணப்பிரச்சனையாலேயும் சரி வெளியே வாரத்துக்கு கஷ்டப்படுற நிறைய சிறை கைதிகள் கூட இருக்கிறாங்க அது லோயர்ஸுக்கு தெரிய வரல தெரிய வ அந்த இப்படி ஒரு விஷயம் இப்படி தெரிய வந்ததுன்னு சொன்னால் முன்வந்து செய்கிறதுக்கு நிறைய சட்டத்திறன்கள் இருக்கிறாங்க உதவி செய்கிறதுக்கு வந்து இப்போ சில விட சில சில விடயங்களுக்கு நீதிமன்றங்களாலேயே சேகர சட்ட சட்டத்தரணிகளை நியமிக்கும் சில விடயங்களுக்கு எங்கட் நீதிமன்ற வளாகத்துக்குள்ளேயே ஃப்ரீயாக செய்கிறதுக்கான ஒரு சா ஒரு ஆணை ஒன்று இருக்குது அதை தாண்டி இப்படியான விடயங்கள் செய்கிறதுக்கு நிறைய சட்டத்தரணிகள் விடயங்கள் தெரிஞ்ச தாங்களாகவே முன் வந்து செய்வார்கள் எல்லாரும்